பிராணாயாமத்துல இது பேர் விசுத்தி சக்கரம் அப்படின்னு பேர். பிராணாயாமத்துல நீங்க உக்காந்து அப்படியே வந்து சில முத்திரைகளை நீங்கள் பதித்து கொண்டு உங்களுடைய மூச்சை நீங்க அப்படியே கொண்டுட்டு போனீங்கன்னா, இப்ப ரெண்டாவது பேட்சுக்கு வரக்கூடியவர்களுக்கு இதை தான் கற்றுக் கொடுக்கலாம் அப்படின்னு வச்சிருக்கிறேன். எம்பெருமான் என்ன வச்சிருக்கிறாரோ மூன்று முத்திரைகளோடு இந்த மூச்சை தான் சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு வச்சிருக்கிறேன். எம்பெருமானுடைய திருவுள்ள சம்மதம் எவ்வளவோ தகுந்த பாத்திரங்களை மட்டும் அனுப்புப்பா, எல்லாரையும் அனுப்பாத. ஆஹ் வந்து யார் வந்து இதுல நிலைத்து நிற்பார்களோ அவங்கள அனுப்பு. வேடிக்கை பார்க்குற கூட்டம் எனக்கு வேண்டாம். நான் வந்து இது பொழுதுபோக்கு தலமாக இதை ஆக்கிடக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படியே இறைவன்ட்ட நான் ரொம்ப வேண்டிட்டு இருக்கிறேன். குழந்தைங்களா, தகுதியான பாத்திரங்கள் ஆயிரம் பேர் வந்தனாலும் நான் உங்களுக்கு அடிமையாக தொண்டு செய்ய தயாரா இருக்கிறேன். நான் பொழுதுபோக்கு தலமாக கா எந்த அங்க பார்த்து இங்க பார்த்து அது நமக்கு ச கிடையாது. நம்ம பிடிக்க போற இலக்கு என்ன? பேரண்ட நாயகனே வாசி என்ன? அகண்டமாக விபுவாக கிடக்கக்கூடியதான் வாசி. அது இந்த கூட்டுக்குள்ள அடைஞ்சுக்கிட்டு அஞ்சடியோ ஆறடியோ நாலரை அடியோ ஏதோ இந்த கூட்டுக்குள்ள அது அடங்கி கொண்டு அது வந்து தன் நிலை இழந்து கிடப்பதை சரி பண்ணி நாம் அந்த விபுவோடு இணைக்கும் ஒரு அருட்கருணை அதுக்கு நம்ம தயாராக்க போறோம். அங்க வந்து அவங்க இவங்களை தெரியுமா உனக்கு, இவங்களை தெரியுமா, ஒன்னே தெரியுமா நீ கேள, இவங்களை தெரிஞ்சு இவங்களை தெரிஞ்சு அவங்களை தெரிஞ்சு என்ன செய்ய போற? உன் வீட்டுல நீ சாப்பிட்ட தட்டை கழுவ தானே, உன் வீட்டுல நீ சாப்பிடுறதுக்கு காய் திருத்துவ தானே, உன் வீட்டுல நீ நீ வந்து குளிச்சுட்டு துணி துவைச்சு போடுவ தானே. இதெல்லாம் வந்து இங்கே அதை ஒரு அதை நீங்க வந்து ஐயோ பெரிய கோடீஸ்வரி என்னைய வந்து வேற அவங்க யாரும் வந்து அந்த வேலையை செஞ்சா கூட தவச்சாலைக்கு அதை நான் ஒத்துக்கிட மாட்டேங்க. அப்படி ஆட்கள் யாரும் அந்த தவச்சாலையில இருந்து தொண்டு செய்யும். இது என் கடன் பணி செய்து கிடப்பது. இறைவன்ட்ட நீங்க கேளுங்க, என் கடன் பணி செய்து கிடப்பது, தன் கடன் அடியேனையும் தாங்குதல். நான் வந்து ஆஹ் நான் தொண்டு செஞ்சுக்கிட்டு இருக்கணும், உனக்கு கடன் என்ன? தன் கடன் அடியேனையும் தாங்கு. இறைவன்ட்ட ஒரு சேலஞ்ச் உடனுங்க நீங்க. நான் நானாமா நானா நான் எதுக்குள்ளேயும் அகப்பட மாட்டேன்னா, எதுக்குள்ளேயும் அகப்பட மாட்டேன்னா, நம்ம கடன் பணி செய்து கிடப்பது கண்ணு. அம்மா இவங்க தொண்டு செய்யலாம், எனக்கு அம்மாரி ஒருத்தரை தொண்டு செய்ய பணித்து நான் வந்து வேலை பார்க்கணும்னு எனக்கு அவசியம் இல்லை குழந்தைங்கள. என்னுடைய வேலையை நீங்க இப்ப என்னோடு இப்ப பயணிக்கிறீங்க, மூன்று மாத காலத்திற்கு மேலாக என்னோடு பயணிக்கிறீங்க நீங்க. எந்த வேலை எனக்கு தடைப்பட்டு போச்சு குழந்தைங்களா? எது நின்னு போச்சு? யார் வந்தாலும் சரி யார் வராட்டியும் சரி பேரண்ட நாயகன் எனக்கு வந்து செஞ்சு தருவாங்கன்னு செஞ்சு தந்திருக்கான். எனக்கு பஃப் செஞ்சு தந்திருக்கான், காஃபி வச்சு கொடுத்துருக்குறாங்கன்னு. என் துணியை துவைச்ச துணியை காயப்பட முடியாம இருந்திருக்கும் போது அவன் எனக்கு து துவைச்ச துணியை காயப்பட்டு கொடுத்துருக்காங்கன்னு.
எனக்கு அவன் வந்து இன்னும் என்னுடைய வாழ்நாள் நான் இருக்க வரைக்கும் அவன் எனக்கு எல்லாமே செய்வான். நான் போனப்புறம் என் பிள்ளைகளுக்கு எல்லாம் செய்யணும் அப்படின்னு நான் அவன்கிட்ட ஒரு வரம் கேட்டுக்கேன். எனக்கு மட்டும் இல்ல, வழி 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 வழியாக எற்றைக்கும் ஏழேழு பிறப்புக்கும் உன்றனோடு ஒற்றுமையாவும். என் பிள்ளைங்க உனக்கு சொந்தமா இருக்கணும், உனக்கே ஆட்சியன், வேற யாருக்கும் ஆட்சி. அம்மாரி நான் வேண்டிட்டு இருக்கிறேன் குழந்தைங்களா. இப்போ இவர் வந்து சரி அந்த வாசி இருக்கு பாருங்க, அந்த வாசி ஒரு மூன்று முத்திரையோடு நீங்க செய்ய போனீங்கன்னா அதை வந்து அம்மா அஞ்சு நாள் பத்து நாள் செய்யக்கூடியதா கண்ணு இந்த பயிற்சியெல்லாம் கற்பனை பண்ணி பாருங்க. வாழ்நாள் முடியும் வரைக்கும் நம்ம செய்யக்கூடியது கண்ணு. திருமூல தேவநாயனார் பனிரெண்டு ஆண்டு காலம் இருபத்தி நாலு மணி நேரம் செய்து பெறக்கூடியதுன்னு சொல்லியிருக்கிறாரு. அங்க நிக்கிங்க, இங்க நிக்கிங்க, மாவாக்கிங்க, காலாத்துறீங்க, கையாத்துறீங்க, பாவம். இது எல்லாம் நாலு கூண்டுக்குள்ள அடைஞ்சிருந்த பிள்ளைங்க இது வரைக்கும் வந்து காட்டுல வளர்ற செடி வேற கண்ணு, நாட்டுல வளர்ற செடி வேற. காட்டு செடி மழை பெஞ்சா பெய்யும், ஆஹ் வெயில் அடிச்சா காயும், மீண்டும் மழை பெஞ்சா தழுத்துக்கும். நாட்டு செடி அப்படி கிடையாது. ஒரு தொட்டில வளர்க்குறோம், வீட்டுக்குள்ள வளர்க்குறோம்னா காஞ்சா காஞ்சதான், அப்புறம் மழை பெஞ்சா அது தழுக்காது. நீங்க எல்லாம் நாட்டு செடிகள் உங்களை கொண்டாந்து காட்டுல கொண்டாந்து வச்சிருக்கு. அப்போ கொஞ்சம் ஆத்தி போத்தி அதுக்கு கொஞ்சம் தண்ணியை தெளிச்சு தீர்த்தத்தை தெளிச்சு எப்படியாவது வந்து அந்த பிள்ளைங்க ஒரு பத்து பிள்ளைங்க தேறிட மாட்டாங்களா, ஒரு இருபது பிள்ளைங்க தேறிட மாட்டாங்களா? அந்த எண்ணத்துல தான் நான் செயல்படுறேன். இவ இவங்க என்னை ஏமாளி ஆக்கிட்டாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. ஏமாளி அம்மா, இது எதுக்கு இது இத்தனை பேரை கூட்டிட்டு இத்தனை பேரை கூட்டிட்டு கும்பச்சம் பண்ணிட்டு எதுக்காண்டி இதை செய்யறாங்க? இதுல அம்மாவுக்கு என்ன லாபம்? ஒண்ணு பெயர் புகழுக்கு வைக்கணும், அது அம்மா வந்து அல்லது கூட்டம் சேர்க்க, அது அம்மாவுக்கு பிடிக்கல. அதுக்கப்புறம் காசு சம்பாதிக்கணும், அது அம்மா வந்து எந்த காசையும் கேட்க. அப்புறம் எதுக்கு இந்த கூட்டத்தை கூட்டுறாங்க? ஒரு நாலு பேர் தேறிட மாட்டீங்களா? நாலு பேர் என் கடன் பணி செய்து கிடப்பது நின் கடன். இறைவனுக்கு ஒரு சவால் விடுறாரு பாருங்க. ஏ நான் பணி செய்தேன் உனக்கு, நீ என்னை தாங்கி பிடிக்கணும், நான் எங்கெல்லாம் விழுறனோ அங்கெல்லாம் நான் பணியெல்லாம் செய்ய மாட்டேன். பின்ன நீ ஓடியா தொங்கு தொங்குன்னு என் பின்னால நீ நீ தாங்கினா நீ தாங்கினா நாம நான் வந்து நான் நீ தாங்கி பிடிக்க வந்தேன்னா நான் விட மாட்டேன். நான் கிணத்துக்குள்ள போய் விழுவேன், ஆத்துக்குள்ள போய் விழுவேன், குளத்துக்குள்ள, நான் அதுக்கு விட மாட்டேன். பின்ன என்னதான் செய்யணும்னு நினைக்கிறேன். இப்படி இருக்கிற நம்ம மனோபாவம். அப்போ நீங்க நல்லா நினைச்சு பாருங்க, என்கடன் பணி செய் எப்படி எல்லாம் கேட்டிருக்கிறாங்க. நீங்க கேட்கிறீங்களா அப்படி? நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், கேட்கறதுக்கு சொல்லித்தரேன், வாழ்றதுக்கு சொல்லித்தரேன். நான் வாழ்ந்திருக்கிறேன், உங்க கண் முன்னால நான் நிக்கிறேன், தலை நிமிர்ந்து நிற்கிறேன். நாம் யாருக்கும் குடியல்லோம், நமனை அஞ்சோம், நரகத்தில் இடப்படும், ஏமாப்போம், பிணியறியோம், பணிவோம் அல்லோம், என்னாலும் இன்பம். அப்படி நான் வாழ்ந்து காட்டுறேங்க உங்களுக்கு. நீங்களும் அது மாதிரி செய்யுங்க. ஏம்மா எனக்கு இங்கன வலிக்குது, அங்கன வலிக்குது. இந்த பாட்டு எப்ப படிக்கிறாரு? சுண்ணாம்பு காலவாசல்ல போடும்போது படிக்கிறாரு குழந்தைங்களா.
சுண்ணாம்பு காளவாசல்ல போடும்போது படிக்கிறார். நானும் உங்களுக்கு எப்படியோ ஆத்தி போத்தி கொண்டுட்டு போறேன். இன்னொரு இடத்துல படிக்கிறார் அப்பர் சுவாமிகள். யானையை விட்டு தள்ளி விடுதாங்க குழந்தைங்களா, யானையை விட்டு பசுக்குன்னு தள்ளி விடுதாங்க. ஒரு குழிக்குள்ள இறக்கி அவரை உள்ள இறக்கிட்டாங்க. யானை அந்த கழுத்தை சுத்தி மூடி வச்சுட்டாங்க. ஒரு யானை, மதம் பிடிச்ச யானை வருது. அவரு சுண்ணவன் சந்தன சாந்தும் சுடற்திங்கள் சூளாமணியும் வண்ண உருவையுடையும் வளரும் பவள நிறமும் அண்ணல் அணிமுற நேரும் அகலமலாய அறவும் திண்ணன்கடில புனலும் உடையார் ஒருவர் தமர்னான். நான் யாருடைய சொந்தக்காரன்? நான் யாருடைய சொந்தக்காரன்ப்பா? யாருக்கு சொந்தக்காரன்? சுண்ணவன் சந்தன சாந்து சுடற்திங்கள் சூளாமணி வண்ண உருவையுடை வளரும் பவள நிறம் அண்ணல் அரண்முரண் ஏறும் அகலமலாய அரவு திண்ணன் கெடில புனல் உடையார் அவர் தமர். என் சொந்தக்காரன் யாரு? எல்லாம் முரண்பட்டதுடா. நீ முரண்பட்டு வந்தா என்ன வச்சிருக்க? அவர் முரண்பட்டது எதெல்லாம் காமிக்கிறாரு? அக்கினி சட்டி, பாம்பு. பாம்பு பாம்பு சூடான இடத்துல நிக்காது தெரியுமா குழந்தைங்களா உங்களுக்கு? பாம்புக்கு சூடு பிடிக்காது, குளிர்ச்சிக்குள்ளதான் இருக்கும். அக்கினி சட்டியும் பாம்பு வச்சிருக்கிறார். அரவுக்கும் பாம்புக்கும் பிடிக்காது. அரவையும் பாம்பையும் வச்சிருக்கிறார். சந்த அரவையும் பிறையும் வச்சிருக்கிறாரு. சந்திரனும் சந்திரனுக்கும் பிறைக்கும் பிடிக்காது. எல்லாம் முரண்பட்டதான் தான் வச்சிருக்கிறாரு. அவருடைய நீ வந்து என் கூட முரண்பட்டு என்னை ஒரு குழிக்குள்ள இறக்கி ஒரு யானையை விட்டு இடற விட்டு இடம் நான் போயிருவேனா? யார் இவரு? திண்ணன் கெடில புனலும் உடையார் ஒருவர் தமர்னா. அவனுடைய சொந்தக்காரனா. அஞ்சுவது யாதொன்றுமில்லை அஞ்ச வருவது. என்னைய சும்மா தலைவலி செத்துடலாமான்னு வருதுமா எனக்கு. செத்து எதுக்கு தலைவலிக்கு எதுக்கு? என்ன என்ன மனோபாவம் நம்மளை எப்படி வந்து நீங்க இந்த பிறவியை எப்படி நீந்துவீங்க? இந்த பிறவியை எப்படி கடப்பீங்க குழந்தைங்களா? இதுக்கா சாவீங்க? இருக்கிறது ஒரு உயிரை எத்தனை தடவை சாவடிப்பீங்க? வாய்த்தது நந்தமக்கு ஈதோர் பிறவி இதை மதித்திடுமின் அப்படின்னாங்கல்ல, அதை மதிக்க தெரிஞ்சிருக்கா நமக்கு? தெரியல. சரி வாங்க, வந்து ஒரு மூன்று முத்திரைகள் உங்களுக்கு சொல்லுவேன் அப்படி நினைக்கிறேன். வரும் எப்போ நீங்க கூப்பிட்டுருக்கீங்க எனக்கு தெரியும். என்னம்மா? ஆஹ் நாளைக்கு யாரெல்லாம் இந்த வாசி பயிற்சியில கலந்து கொள்ளணும்னு வாரீங்களோ அவங்க அவங்க வந்து இந்த முத்திரையில கலந்து கொள்ளும்போது உங்களுக்கு வாசி நிலையை சொல்லும் போது ஒரு மூன்று பயிற்சி உங்களுக்கு சொல்லுவோம் குழந்தைங்களா. இந்த மூன்று பயிற்சியும் நீங்க ஆஹ் அரை மணி நேரம் பத்து நிமிஷம் எல்லாம் செய்யக்கூடாது. கரெக்டா ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் செய்யணும் ஒரு நாளைக்கு. இதுதான் உங்களுக்கான பயிற்சின்னா. இதை இம்மையே பிடித்தேன், சிக்கன பிடித்தேன், இங்கு எழுந்து அருள வேண்டும், இங்கு எழுந்து அருள வேண்டும்.
அப்படி அது எழுந்து அருளிச்சுன்னா இங்க விசுத்திய கடந்து போகும்போது, அதனாலதான் நீங்க தேவார திருவாசக பாடல்களை படிச்சீங்கன்னா நீலகண்டம் கடைமிரட்டன் அந்த கண்டத்துக்கு எத்தனை பேர் சொல்லுவாங்களோ அத்தனை பேர் சொல்லுவாங்க. வாசி வந்து அங்க கடந்து உள்நாக்கு பிரதேசத்தை கடந்து அப்புறம் வந்து குரு நெற்றி மண்டலத்தை கடந்து அப்புறம் அது வந்து உச்சந்தலைக்கு போகுதுன்னு வச்சுக்கோங்க. அங்க அங்க போய் அங்கிருந்து பயணிக்க பயணிப்பதற்கு வேற சில பாதைகள் இருக்கு. இதை வந்து இன்னைக்கே வந்து பயிற்சி பெற்று இன்னைக்கே வாங்கிட முடியும்னு நினைக்கிறீங்களா நீங்க? அது உங்க உடலுக்குள்ள அதை ட்ரீட் பண்ண வேண்டாமா? உங்க தசைநார்கள்ல அது மாறுதலை கொண்டுட்டு வர வேண்டாமா? நீங்க இத்தனை நாளும் பண்ணக்கூடிய சிந்தனை கழிவு இருக்கு பாருங்க, ரொம்ப மோசடியானது கண்ண. மீதி வந்து நம்ம ட்ரைனேஜ் பண்ணக்கூடியது வேற எதுவுமே கிடையாது. அளவுக்கு அதிகமான சிந்தனைகள் நம்மளை ரொம்ப வேஸ்ட் ப்ராடக்ட் ஆகி அதை விட்டு வெளியே வரணும்னா இந்த பயிற்சியை தவிர வேற உங்களுக்கு கதியே கிடையாது பிள்ளைங்களா. இல்லாட்டி உறக்க நாமாவளி சொல்லணும், உறக்க சொல்லணும், இந்த இந்த கட்டட அதிரும் முடியுமா சொல்லணும், ஆடணும், பாடி சொல்லணும். அப்படி சொன்னா அந்த சிந்தனை கழிவுல இருந்து வெளியே வரும். அப்படி இல்லை அப்படின்னா உள்ளுக்குள்ளேயே போயிடும், உள்ளுக்குள்ளேயே போயிடும், உள்ளுக்குள்ளேயே போயிடும். பிரபு, எனக்கு இந்த சூக்குமத்தை நீ உணர்த்த வேண்டும். நான் உன்னுடைய அடியொற்றி வாழ்கின்றேன், உன்னுடைய அடிப்பற்றே பற்றாக கொண்டு வாழ்கிறேன். அது மாதிரி நீங்க இன்னும் ஆழமாக, இன்னும் ஆழமாக, இன்னும் ஆழமாக அப்படியே போயிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மகோன்னதமான நிலைக்கு போகும்போது அந்த முத்திரைகளை நீங்க சொல்லி அதை நீங்க பயிற்சி பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்க இது கடந்து போகுமா? அப்படி போகும்போது அருளாரமுத பொலிவு அப்படின்னு இதை சொல்றார். அருளமுதம் தாராயேல் வருந்துவன் நல் தமியேன் அப்படின்னு சொல்றார் மணிவாசகர். அருளமுதம் தாராயேல், நீ அருளமுதம் புரியாட்டி என்னை யாருப்பா புரிய போறா? இது என்ன வெளியிருந்து நான் பணக்காரத்தன்மையா இருக்கிறேன், நான் வந்து ஆஹ் பதினேழு லட்சம் கோடிக்கு அதிபதி, ஐம்பத்தி ஆறு லட்சம் கோடிக்கு அதிபதி, இங்க வந்து இத்தனை கோடிக்கு நான் இதெல்லாம் கொடுத்தாலும் கிடைக்காது ராஜா, இது கிடைக்காது ராஜா. பின்ன யாரு கிடைக்கும்? நீ சரணாகதி பண்ண, என்னை விற்றுக்கொள் அடகுவை ஒற்றுவை, என்னை என்ன வேணா செஞ்சுக்கோயா, துண்டு துண்டா வெட்டிக்கோ, விற்றுக்கொள் அடகுவை ஒற்றுவை என்ன வேணா செஞ்சுக்கோ, நீ வேணும் தம்பி, நீ வேணும். புறம்போகேன் புறம்போகல் ஒட்டேன், நான் என்னை விட்டுறாத, எங்கேயாவது திசை திரும்பி நான் எதுக்கு போனோம் அப்படி கேளுங்க, அப்படியே குத்துங்க மார்புல, நான் போக மாட்டேன், நான் புறம்போக மாட்டேன் அப்படி சொல்லுங்க.
அப்புறம் வந்து அந்த வாசி வந்து உங்களுக்கு நேர போகிறத உடனே நாளைக்கு பார்க்க முடியாது கண்ணு, நாளை கழிச்சு பார்க்க முடியாது. கொஞ்சம் அதனுடைய நுனி ரேகைய ஏறத்தாழ இறைவன் வந்து நாங்க ஒரு வகுப்பு போடணும்னு சொன்னேங்க. இறைவன்கிட்ட ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டேன். என்ன வகுப்பு? சின்ன குழந்தைங்களுக்கு, நம்ம பிள்ளைங்களே, நம் சங்கத்து பிள்ளைங்களே ஒரு பத்து பிள்ளைங்க என்கிட்ட இருக்கிறாங்க, எல்லாம் நண்டும் சிண்டுமா. இப்ப கூட அதுங்க மூணு நாள் வந்துருச்சு. ஆனா நான் முதல்ல கேட்கும்போது இங்க அஞ்சு வருஷத்துக்கு முன்னால வந்தேன்ல, அப்ப அந்த குழந்தைங்கள்லாம் நான் சேர்த்துக்கிறேன்ப்பா, அங்கேயே தங்க வச்சு நான் அவங்கள குருகுல வகுப்புக்கு கலெக்டர்லாம் கூப்பிட்டு விட்டு அவங்க கிட்டலாம் எல்லாம் கேட்டு நான் என்ன பண்ணணும், இந்த குருகுலத்துல படிச்சுட்டு வெளியே வந்தா ஆறோ எட்டோ மூணு மூணு குழந்தைங்க ஒரு வகுப்புக்கு இருந்தா போதும், நம்மளே நேரடியாக இருந்து சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு நான் நினைச்சேன். இறைவன் வந்து நீ இத்தனை வருஷம் இருப்பியா, அப்பனா நீ போடு, அப்படி இல்லைன்னா போடாத அப்படின்னு. போதுமாடா சாமி, எனக்கு வேண்டாம் அப்படின்னு இப்போ விட்டுட்டேன். எனக்கு இன்னும் ஆனா அந்த வெறி போகலை கண்ணு. எப்படியாவது ஒரு நாலு பேர்னாலும் நல்ல மூச்சு விட்டுற மாட்டாங்களா பிள்ளைங்க? ஆஹ் அகப்படுத்தி ஆட்கொண்டு அருமை காட்டும் ஐயன் அப்படின்னு இருக்கிறாங்க. ஒண்ணுக்கும் பத்தாத நாய என்ன, ஞாயிற்கடையாம் நாயேனை நயந்தினியே ஆண்டாள். ஞாயிற்கடையாம் நாயன், எனக்கு எந்த தகுதியும் கிடையாது குழந்தைங்களா, எந்த தகுதியும் கிடையாது. கடையனாயினும் கடையனாயேன் அவன் நயந்தாண்டான். நாம ரெண்டு பிள்ளைகள காலில் கையில விழுந்தனாலும் என்னை எவ்வளவு புறக்கணிச்சனாலும் குழந்தைங்களை காலில் கையில விழுந்தனாலும் அவங்கள நான் வந்து எப்படியாவது அவங்க ஒரு வகைக்கு போயிட மாட்டாங்க, எப்படியாவது அவங்க ஒரு வழியில தேடிட மாட்டாங்க. என் மனசு அப்படியே லவ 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 அடிக்க குழந்தை வந்ததுக்கு நாலு பிள்ளைங்களை எழுப்பி விட்டுற மாட்டோமா, நாலு குழந்தைங்களை எழுப்பி விட்டு என்னமாவது செஞ்சிட மாட்டோமா அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரி, எம்பெருமான் என்ன பண்றான்னு பார்க்கலாம். அப்ப இந்த மூ இந்த பயிற்சியை நீங்க இடையீடு இல்லாம ஒரு நாளைக்கு எப்படி நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் செய்யுங்க. உங்களுடைய சரணாகதியை பொறுத்து அன்னைக்கே கூட உங்களுக்கு இறைவன் கொடுத்துருவான். ஏன்னா அப்பதான் நான் சொன்னேன்ல, ஹரிதாஸ்கிரி சுவாமிகளுக்கு ஞானானந்தகிரி சுவாமிகள் தொட்டாராம். அவருக்கு சமஸ்கிருதம்லாம் தெரியாது கண்ணு, பாடல் தெரியாது, அழகா பாடுறார். சமஸ்கிருதம் ஸ்பஷ்டமா, அவ்வளவு ஸ்பஷ்டமா உச்சரிச்சு வேதம் வே வேதாந்த எல்லாம் அப்படி. அவர் வேற யாரையும் என்னுடைய குரு பகவான் என் உள்ளிருந்து என்னை எவ்வாறு இயக்குகின்றானோ அவ்வாறு இந்த பணி அமையட்டும் ஓ அப்படி சொல்லி ஆரம்பிச்சிடுறார். எப்படி ஒரு குரு கருணை, தன்னை முன்னிலைப்படுத்தி அவர் எதுவுமே செய்யறதில்லை.
எப்படி வாழ்ந்த புண்ணிய ஆத்மாக்கள் வாழ்ந்த புண்ணிய பூமி நம்ம அதுல பிறக்க வச்சிருக்கானேன்னு நினைச்சு நீங்க ஒவ்வொருத்தரும் என்ன செய்யணும்? நாம் இந்த வாழும் காலத்தில் நம்ம இஎம்ஐ வாங்கிட்டேன், ஊஎம்ஐ வாங்கிட்டேன், அதை வாங்கிட்டேன், இவன் வாங்கிட்டேன், இதை வாங்கிட்டேன், கஞ்சியோ கூட குடிச்சு அதுல இருந்து ஒரு விடுதலையை வாங்கிட்டு நம்ம நமக்கு உழைப்போம் குழந்தைங்களா. எத்தனை பிறவியா உழைச்சு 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 சாப்பிட்டாச்சு தூங்கியாச்சு என்ன விருத்தி பண்ணியாச்சு, சாப்பிட்டாச்சு தூங்கியாச்சு என்ன விருத்தி பண்ணியாச்சு, எத்தனை பிறவிக்கு நம்ம அப்படி கொண்டுட்டு போவோம். அதனால நம்ம வந்து கட்டாயம் இதுல இருந்து ஒரு விடுதலை கிடைக்கணும். அந்த திருநீலகண்டம் எது நினைக்கு வரீங்களா? இது இதனாலதான் இதுலதான் விசுத்தி சக்கரத்திற்கு மேல இந்த ஆற்றல் போச்சுனாதான் நாம் அடைய வேண்டியதை மூலப்பிராணனை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். அந்த மூலப்பிராணனை உணர்வதற்கு நாம் ஒவ்வொருத்தரும் வந்து இறைவனை சரணடைஞ்சோம்னா நிச்சயம் நமக்கு இறைவன் வந்து எல்லா அனுமதியும் தருவான். எவ்வளவு நேரம் ஆயிரும்? நமக்கு என்ன தேவை? சரணாகதி, அவ்வளவுதாங்க. என்ன அழுங்க, எனக்கு நீ வேணும், எனக்கு நீ வேணும், அந்த மாதிரி அழுங்க குழந்தைங்க. எத்தனை பேரை பிறந்துட்டோம். பெற்றெழுத்தால் அன்னை, பிறந்தெழுத்தால் அண்ணன் தம்பிங்க, சுட்டெழுத்தார் உறவினர்கள். நம்ம இன்னும் அழுக்கலையே கண்ணே, அழுக்கலையே. பிரபு கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க குழந்தைங்க. சரி, நம்ம வகுப்புக்கு வருவோம். இப்போ வந்து இந்த மூச்சு பயிற்சி வகுப்பு இருக்குல்லப்பா, அந்த வகுப்புக்கு வந்து இப்ப நானாதான் வந்து கண்ணை என்னை யாரும் நிர்பந்தப்படுத்தலை. என்ன எனக்கு இறைவன் சில பல கருணை செஞ்சான், அதை நான் நம்ம என் பிள்ளைகளுக்கு கொடுத்துட்டு போகணும்னு நினைக்கிறேன். நீங்க எல்லாம் உங்க உங்க பிள்ளைகளுக்கு ஆஹ் என் பிள்ளைக்கு இதை பார்த்தா என் பிள்ளை நினைவு வருது, அதை பார்த்தா என் பிள்ளை நினைவு வருது, இதை பார்த்தா என் பிள்ளைக்கு அதை வாங்கி கொடுக்கணும்னு நினைவு வருது, ஏதோ விளையாட்டு பொருளை பார்த்தேன், இதில் நீங்க உங்க பிள்ளைகளுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களா? நான் என் பிள்ளைகளுக்கு கொடுக்கணும்னு நினைச்சுக்கோங்க. அதனால நான் யாரையும் வந்து யாரும் வந்து என்னை நிர்பந்தப்படுத்த முடியாது. என்னை யாரும் நிர்பந்தப்படுத்த இறைவன் அனுமதிக்க மாட்டான். நீங்க அதுல தெளிவா இருங்க. அம்மாவை எல்லாரும் நிர்பந்தப்படுத்தி கஷ்டப்படுத்தி கதை சொல்ல வைக்கிறாங்க, பயிற்சி வகுப்பு போடுறாங்க. இல்ல கண்ணு, முட்டையிடுத கோழிக்கு தான் பிட்டு வலி தெரியும். நான் தானேப்பா செலவழிக்கிறேன், நான் தானேப்பா அந்த எண்ணி எண்ணி பாக்குறேன், நான் மனப்பூர்வமா செய்யறேன் கண்ணுங்களா. யாரும் என்னை நிர்பந்தப்படுத்தி அம்மா இதை செஞ்சிருங்க அதை என்னை யாரும் சொல்லல கண்ணு, சொல்லவும் முடியாது. என்ன ஏன்னா நான் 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 யாருடைய சொத்து? தாம் யாருக்கும் குடியல்லா சங்கரனுடைய சொத்து கண்ணு. நான் யாருடைய சொத்து? தாம் யாருக்கும் குடியல்லா சங்கரன், அவனுடைய பிள்ளை நான். அதனால என்னை யாரும் வந்து நிர்பந்தப்படுத்தலை, படுத்த முடியாது. ஆணவத்துல நான் சொல்லலை, இறைவன் என்னை ஏன்று கொண்ட திறத்தை எண்ணி நான் சொல்றேன். ஆஹ் இந்த வாசி பயிற்சிக்கு வரக்கூடிய அன்பர்கள் சுய கட்டுப்பாடோடு சுய கட்டுப்பாடோடு.
பசி பொறுத்து இருக்க முடியாதவர்கள் வரும்போதே கொஞ்சம் சாக்லேட், இந்த சாக்லேட்டு அனுமதி இல்லை கண்ணா, நீங்க வாங்கிட்டு வர உணவு தான் கொண்டுட்டு வராங்க. கடலை மிட்டாய் வச்சுக்கோங்க, வேர்க்கடலை மிட்டாய் வச்சுக்கோங்க, பொரிகடலை மிட்டாய் வச்சுக்கோங்க, கொஞ்சம் வேர்க்கடலை வச்சுக்கோங்க, பொறி கடலை வச்சுக்கோங்க, அவல் வச்சுக்கோங்க. உங்களால் பசி பொறுத்து இருக்க முடியவில்லை என்றால் இங்கே கஞ்சி கிடைக்குங்கண்ணு. கட்டாயம் அம்மா உங்களை பசியோடு இருக்க விட மாட்டேன், இங்கே கஞ்சி கிடைக்கும். மேலால எனக்கு என்ன தோணுதோ அதை செஞ்சு தருவாங்க. காலையில உங்களுக்கு கஞ்சி கிடைக்கும், பயிற்சிக்கு வரலாம். உங்க உங்க வேலையை நீங்க செஞ்சுக்கணும். பேசிக் அடிப்படையான ஆஹ் வசதி வாய்ப்புகள் உங்களுக்கு செஞ்சு தரப்படும். வேற எதுவும் புதிதாக நான் வந்து வானத்தை வெட்டி உங்களுக்கு எதுவும் சாய்க்க மாட்டேங்கன்னு. தங்குமிடம், கழிப்பறை, அதான் நமக்கு பேசிக் ரெக்குயர்மெண்ட். வயிற்றுக்கு கஞ்சி, இதான அடிப்படை தகுதி. அது உங்களுக்கு இங்க ஹைஜீனிக்கா இருக்கும், காமா சோமானு இருக்காது கண்ணு. அவர்கள் வந்து கலந்து கொள்ளலாம். கலந்து கொள்ள விரும்பும் அடியவர்கள் உங்களை நீங்கள் பாதுகாப்பாக வைத்துக் கொள்வதற்கு என்னெல்லாம் கொண்டுட்டு வர முடியுமோ அதெல்லாம் கொண்டுட்டு வாங்க. விரிப்பு கட்டாயம் கண்ணு. எல்லாரும் பழங்குற விரிப்புல நீங்க பழங்காதீங்க. நீங்க ஒரு விரிப்பு வச்சுக்கோங்க. பாய் இங்கே இருக்கு கண்ணு, நீங்க பாய் கொண்டு வரணும்னு அவசியம் இல்லை. பட் பயிற்சியில இருக்கும்போது உங்க சொந்த, ஏன்னா உங்க உணர்வும் பெரத்தியார் உணர்வும் மாறுபடும். அதனால நீங்க சொந்தமா ஒரு காட்டன் விரிப்பு வச்சுக்கோங்க. சின்னதா காட்டன் பலகை இருந்தீங்கன்னா கூட நீங்க கொண்டுட்டு வந்து வச்சுக்கலாம், தப்பு இல்லை. ரொம்ப சின்ன பலகையா ரெண்டு, ஒரு கீதையில பகவான் சொல்லியிருக்கிறார்ல, ரெண்டு அங்குல அவ்வளவு போதும், இல்லாட்டி மூணு அங்கு மூணு வரைக்கும் பண்ணலாம் அந்த உயரம், அதுக்கு மேல வேண்டாம். ரொம்ப சுலபமா அதுல ஒரு டர்க்கி டவல் வச்சுட்டு ஜம்முன்னு உட்காந்து நீங்க தியானிக்கலாம், மூச்சு பயிற்சி பண்ணலாம். இது எல்லாமே உங்களுக்கான பயிற்சி தளம். வருஷம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் இருந்து பண்றீங்க அப்படின்னா கூட பண்ணலாம். நான் போன பிறகு நீங்க பண்ணணும்னா கூட பண்ணலாம். கட்டாயம் பேரண்ட நாயகனுடைய நிழல் கூட உங்களுக்கு எப்போதும் துணை இருக்கும். அதனால ஆனா இங்கே பேசி அங்க பேசி அவங்களுக்கு கட்டாயம் இது வந்து பொழுதுபோக்கு தளமும் இல்லை, வம்படி தளமும் இல்லை குழந்தைங்களா. அது மட்டும் முடிஞ்சவங்க எல்லாரும் யாருனாலும் வந்து கலந்துக்கலாம், தப்பு கிடையாது. சுய கட்டுப்பாடோடு வந்து கலந்துக்கலாம். இந்த மூன்று முத்திரைகளும் ஒரு வாட்சியும் நான் வந்து சொல்லித்தரலாம்னு நினச்சிட்டு இருக்கேன். நீங்களும் உங்களுக்கு என்ன சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி இருந்துக்கோங்க. பயிற்சியில வந்து முழு மனதோடு முழு வைராக்கியத்தோடு கலந்து கொள்ளுங்கள். விசுத்தியை தாண்டினால்தான் காமம் கடக்க முடியும்.